Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் அப்புறம் ப்ரஷ்ஷு இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம organiser மேக் பண்ணலாம், அதை எப்படி நமக்கு தேவையான ஒரு பொருளாக மாற்றலாம் அப்படின்னு தான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரெண்டு ஐடியாஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் போன வீடியோவில் பொங்கலுக்கு கலர் பொடி கலக்கி வைக்கிறதுக்கு வாட்டர் பாட்டிலை வச்சே organiser மேக் பண்ணி காட்டியிருந்தோம். கண்டிப்பாக அந்த ஐடியா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1, நான் இது போன வீடியோவில் யூஸ் பண்ணி காட்டியிருந்த அந்த வாட்டர் பாட்டில் தான். அதில் கட் பண்ணி வச்சுருந்ததில் அந்த டாப் போர்ஷனை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். இப்போது அதில் அந்த கேப் போர்ஷனை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு reuse பண்ணி காட்ட போகிறேன். பாருங்கள், இப்போ அந்த கேப் மட்டும் தனியாக கத்தியை ஹீட் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கத்தியை ஹீட் பண்ணி கட் பண்ணும் பொழுது பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி ரெண்டு வாட்டர் பாட்டிலில் அந்த கேப் சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி அந்த கேப்பில் நல்லா சரிசமமாக வர்ற மாதிரி அந்த கத்தி ஹீட்டாக இருக்கும் பொழுதே அதை வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா சேமாக இருக்கும். ஸோ இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே மாதிரியே இன்னொரு பாட்டிலில் இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இப்போது அந்த ரெண்டு பாட்டில்லையுமே அந்த கேப் மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம வீட்டில் குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பாக்ஸோடைய கேப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இது மாதிரி பேரிச்சம்பழம் இருந்த அந்த பாக்ஸை தான் எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸோடைய கேப்பை தான் எடுத்திருக்கேன். அதில் அந்த மூடியை மட்டும் எடுத்துட்டு அந்த விளிம்பு இருக்கு இல்லையா, அதை மட்டும் தனியாக கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டாக இருக்கிறத மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். இப்போது அதில் க்ளூ அப்ளை பண்ணி நான் மேலே ஒரு மூடியும் கீழே ஒரு மூடியும் ஒட்டி எடுத்துகிட்டு போகிறேன். இப்போது இதில் க்ளூ இல்லைன்னா ஃபெவிகால் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையே யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. அப்போ தான் அது எடுத்துகிட்டு வராது. க்ளூ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். க்ளூ அப்ளை பண்ணி நான் டபுள் சைடும் அந்த கேப்பை ஒட்டிக்க போகிறேன். இந்த organiser நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒர்க்குக்கு போகிற லேடிஸ் எல்லாமே இதை ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கக்கூடிய ஒரு organiser தாங்க. இதில் ஒரு சைடு குங்குமமும் ஒரு சைடு பொட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம எப்போவுமே எங்கே போனாலும் நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் மஞ்சளும் குங்குமமும் நம்ம எப்போவுமே ரெகுலராக குங்குமம் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு மஞ்சள் வேணும்னாலும் வச்சுக்கோங்க, ஒரு இதில் குங்குமம் வச்சுக்கோங்க, இல்லைனா துண்ணூறு கூட வச்சுக்கலாம். அதை ரெண்டு சைடு இப்படி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த organiser கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் சேனலை subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஐடியா நம்பர் 2, இதுக்காக நான் ஏற்கனவே யூஸ் பண்ணி வச்சுருந்த அந்த வாட்டர் பாட்டிலையே தான் திரும்ப உங்களுக்கு reuse பண்ணி காட்டியிருக்கேன். இப்போது ரெண்டு வாட்டர் பாட்டிலை இது மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு ப்ரஷ்ஷை அதில் அந்த நார் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி ரெண்டு ப்ரஷ்ஷை எடுத்துக்கோங்க. இப்போது அதை அந்த வாட்டர் பாட்டிலில் நான் ஹோல்ஸ் போட்டு அதை உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அது மாதிரி அந்த ப்ரஷ்ஷை ரெண்டையும் இன்சர்ட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி அந்த ப்ரஷ்ஷில் ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் அந்த ப்ரஷ்ஷு ரிமூவ் ஆகாமல் இருக்கும். கீழே அந்த ரெண்டு வாட்டர் பாட்டிலையும் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா அந்த ப்ரஷ்ஷில் கீழெல்லாம் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். ஒட்டி எடுத்துட்டு பேங்கிள்ஸ் ரெண்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேங்கிள்ஸ் ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சாதாரண நூல் இருக்கு இல்லையா, அந்த த்ரெட்டை வச்சு நான் கட்டுற மாதிரி அந்த பேங்கிள்ஸ் ரெண்டையும் கட்டி விட்டுறலாம். பாருங்கள், இது மாதிரி அந்த பேங்கிள்ஸ் ரெண்டையும் கட்டி விட்டுட்டு எக்ஸஸாக இருக்க அந்த த்ரெட்டெல்லாம் நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த திங்ஸ் எல்லாம் வச்சு reuse பண்ணி ஒரு organiser, kitchen organiser மேக் பண்ணியாச்சு. இதை நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த பேங்கிள்ஸில் நம்ம சின்ன சின்ன டம்ளர், டீ காஃபிலாம் குடிப்போம் இல்லையா, அந்த டம்ளர்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரெண்டு சைடு பாக்ஸ்லையும் சிஸ்ஸர், அப்புறம் கத்தி, சின்ன சின்ன ஸ்பூன்ஸு, அப்புறம் பீலர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான ஐடியாவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.